Hi friends, hello, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் பேட்டர்ன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் இது ஒரு ரெண்டு வீடியோ வந்து இதில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். இதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பெண்டன்ஸும் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி வரும். ஒன் ஒன் கிராம் பாலிஷ்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. இதெல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியாக வர்றது. சேம் கோல்டு மாதிரி கோல்டு அதிகமாக கலந்து பாலிஷ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ அழகான பேட்டர்ன்ஸ். ஒரு சில டர்க்கி ஐட்டம்ஸும் இருக்குது. எல்லாமே காமிச்சிடறேன். ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸாக நம்ம ஓல்டு ப்ரைஸ் தான் இப்போயுமே நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ கோல்டோட ரேட்டு அதிகமானனால எல்லாமே ப்ரைஸ் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. இன்னும் அடுத்தடுத்து நம்ம போடும்போது இன்னுமே ஜாஸ்தியாக தான் வரும். நான் இந்த வீடியோவில் மட்டும்தான் இதே ப்ரைஸ்க்கு கண்டினியூ பண்ணுறேன். அதனால இந்த ப்ரைஸில் வேணுங்கிறவங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோலாம் கண்டிப்பாக ப்ரைஸ் இதை விட ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் அதிகமாக தான் வரும். ஏன்னா அந்தளவுக்கு கோல்டோட ப்ரைஸ் ஜாஸ்தியானதுனால நம்மளோட ஒன் கிராம் பாலிஷ் ஐட்டம்ஸும் ஜாஸ்தியாக தான் செய்யும். எல்லாமே இமிடேஷனில் எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாகும். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மிடில் ஹாரம் தான். மிடில் லென்த்தில் வியர் பண்ணக்கூடிய மாடல். இந்த அளவுக்கு தான் இதோட லென்த் வரும். ஓகேங்களா? ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். டுவெண்ட்டி இன்ச்சஸ் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு பேக் செயினோட வந்துடும். மிடில் லென்த்தில் சிம்பிளாக ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணணும்னா இந்த மாடல் நீங்கள் சூஸ் பண்ணலாம். Thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இந்த உங்களுக்கு ஹார்டின் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணி வரக்கூடிய மாடல். இந்த ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். Thousand one ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு மிடில் ஹாரம் டைப்பு தான். ரொம்பவே அழகான மாடல். கீழே வந்து உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. செயின் பேட்டர்னும் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். மிடில் ஹாரம்ல இது வந்து கொஞ்சம் லென்த் அதிகமாக வரும். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வரும். பேக் செயினோட சேர்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். சூப்பரான ஒரு model. Thousand seven hundred actual selling price. நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பென்டென்ட்டே அவ்வளோ அழகாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப லுக்காக வரக்கூடிய வித் ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய மாடல். இதுவுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் வரக்கூடிய மாடல். ரொம்பவே ஸ்டோன்ஸ் பிளேஸ்மெண்ட்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த ஒரு ஹாரம் மட்டும் வேர் பண்ணாலே போதும், அவ்வளோ நீட்டாக இருக்கும். Thousand six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய லாங் ஹாரம் வந்து செயின் பேட்டர்னே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். செயினே பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் ஒர்க்கு அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். சேம் கோல்டு மாதிரியே ரொம்ப நீட்டாக டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஒரு டாலர் செயின் வேர் பண்ணால் உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஹாரமில் வியர் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அவ்வளோ நீட் அண்ட் லுக்காக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன், டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Thousand nine ninety plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு குட்டி பெண்டன்ட் வச்சு சூப்பரான ஒரு மாடல். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப நீட்டாக சிம்பிளாக வேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். செயின் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த கட்டிங் ஒர்க்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே பெண்டன்ட்டுமே நல்ல ஒரு குட்டி பெண்டன்ட் வச்சு அழகான ஒரு ஹாரம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். பேக் செயினோட சேர்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் மேலே உங்களுக்கு லென்த் வந்துடும். Just thousand five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஹாரம் தான். லாங் ஹாரம்லேயே சூப்பரான ஒரு பேட்டர்ன். அப்படியே கோல்டு தாங்க. நிறைய பேர் இது கோல்டுலேயே போட்டிருக்காங்க, நானே பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன். சேம் அஸ் கோல்டு தான். அந்த ரூபி ஸ்டோன் ஒன்று வந்து கொடுத்துருக்கனால இன்னுமே ஹைலைட்டாக இருக்குது. ரொம்பவே சூப்பரான ஒரு model. Two thousand four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்லா பெரிய பென்டென்ட் வந்துடும். நல்லா பெரிய சைஸ் பென்டென்ட்டு. அதில் வந்து ஃப்ளகம் ஷேப்பில் ஸ்டோன்ஸு. சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும். Same nine one six model தான். இது எல்லாமே சேம் கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ் அப்படியே ரெப்ளிகாவாக நம்ம இமிடேஷனில் ஒன் கிராமில் கொண்டு வரக்கூடிய பேட்டர்ன். இவ்வளோ அழகான ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு model. Just two thousand five ninety மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ். இதெல்லாம் five thousand six thousand sale பண்ணுற ஐட்டம். இப்போ ரேட் அதிகமானதுனால இன்னுமே அதிகமாக சேல் பண்ணுறாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். Two thousand five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டர்க்கி மாடல் தான். டர்க்கியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் வரக்கூடிய பேட்டர்ன் இது. ஃப்ளவர் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ளவர் கட்டிங் தான். கீழே பென்டென்ட்டும் உங்களுக்கு ஃப்ளவர் கட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. ட்ராப்ஸுமே நல்லா லாங்காக கொடுத்துருக்காங்க. டர்க்கி மாடலை பொறுத்தளவுக்கு ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல பார்வையாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand eight ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் பெண்டன்ட்ல வரக்கூடிய பேட்டர்ன். ஹார்ட் இன் மாடலில் இதுவுமே மிடில் லென்த்தில் வரக்கூடிய மாடல் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand eight ninety plus shipping. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைப்லேயே டூ லேயரில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி டூ லேயர் டைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். பேக் செயினோடு சேர்த்து எப்படியும் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு மேலேயே வரும். டூ லேயரில் வரனால ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு குட்டி நெக்லஸ் மட்டும் நீங்கள் மேலே வியர் பண்ணால் போதும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு மாடல். நல்ல ப்ராட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு design. Thousand eight ninety plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா டர்க்கி பேட்டர்ன்லேயே லாங் ஹாரம் இது. நல்ல லாங்காக கிராண்டாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா லாங்காக இருக்கும். மேலே செயின் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். வித் பேக் செயின் வந்துடும். பேக் செயினோட சேர்த்து உங்களுக்கு ஒரு thirty to thirty five inches வரைக்கும் லென்த் வந்துடும். எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணாலும் நீங்கள் வாங்கி ஆன் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். எந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டூ லேயரில் உங்களுக்கு வந்துடும். ரொம்பவே அழகான கிராண்டான ஒரு லாங் ஹாரம் two thousand six ninety plus shipping, ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நைன் ஒன் சிக்ஸில் வரக்கூடிய சேம் அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல்ஸ் இது எல்லாமே. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து ஒரு டூ மந்த்ஸில் ஃபங்க்ஷன் இருக்குது, த்ரீ மந்த்ஸில் ஃபங்க்ஷன் இருக்குன்னா கூட கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்து புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து நம்ம கலெக்ஷன்ஸ் வீடியோ போடும்போது இன்னும் ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் வரும். ஏன்னா கோல்டு ரேட் அதிகமானனால. அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தேவைப்படுறவங்க இப்போயே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.